சார், இப்போ எஸ்ஐஆர் வரைவு வாக்காளர் இன்னைக்கு ஈவினிங் வெளியிட்டிருக்காங்க. சென்னையில் வந்து 12 லட்சம் கிட்டத்தட்ட எஸ்ஆர் பின்னால நீக்கியிருக்காங்க சார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 6 லட்சம் பக்கம் நீக்கி எப்படி சார் பார்க்குறது?
ஓவரால் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு அறிவிச்சிருக்காங்க?
சென்னையில் வந்து
தமிழ்நாடு முழுவதும் ஸ்டேட் லெவல்ல
97 லட்சம் சார், 97 லட்சம்.
97 லட்சம்.
கிட்டத்தட்ட 1 கோடி பேர் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்கப்படுவார்கள் என்பதை நான் தொடக்கத்திலிருந்து கூறி வந்தேன். 80 லட்சத்திலிருந்து 1 கோடி பேர் வரையில் நீக்க வாய்ப்பு இருக்கிறது என்று. இந்த 97 லட்சம் பேரில் எத்தனை பேர் அண்டை நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டுக்கு ஊடுருவியவர்கள்? அண்டை நாடுகளில் இருந்து ஊடுருவியவர்களுக்கு வாக்குரிமை அளிக்க முடியாது என்பதற்காகத்தான் SIR என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம் என்று பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த ஒவ்வொருவரும் அமைச்சர்கள் உட்பட விளக்கம் அளித்தார்கள். பீகாரிலே 47 லட்சம் பேர் பட்டியலிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டனர். அவர்களில் அண்டை நாடுகளில் இருந்து ஊடுருவியவர்கள் எத்தனை பேர் என்று கேட்டால் பதில் இல்லை. ஆனால் புள்ளி விவரம் 300 பேர் தான் என்று சொல்லப்பட்டது. புள்ளி விவரங்களில் கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அப்படி பாகிஸ்தானிலிருந்து, மேற்கு வங்கத்திலிருந்து, வங்காளதேசத்திலிருந்து, மற்ற அண்டை நாடுகளில் இருந்து எவ்வளவு பேர் ஊடுருவி இருக்கிறார்கள்? தமிழ்நாட்டில் அப்படி ஊடுருவதற்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது? இந்த 97 லட்சம் பேரையும் பட்டியலில் இருந்து நீக்கி இவர்கள் என்ன சாதிக்கப் போகிறார்கள்? இந்த 97 லட்சம் பேரும் இந்த பூர்வீக குடிகளா இல்லையா? இந்த தேசத்தின் குடிமக்களா இல்லையா? இந்த தேசத்தின் குடிமக்களின் வாக்குகளை பறிப்பதன் மூலம் இவர்கள் சாதிக்கப் போவது என்ன? இவர்கள் குடியுரிமையை சோதிக்கிற ஒரு செயல் திட்டத்தை தேர்தல் ஆணையின் மூலம் நடைமுறைப்படுத்துவது ஒரு உள்நோக்கம் கொண்டது. அவர்கள் ஏதோ ஒரு திட்டத்தை முன்வைத்துதான் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் ஆபத்தான அரசியல். இந்த 97 லட்சம் பேருடைய வாக்குகள் பறிக்கப்பட்டதன் மூலம் பாஜக இந்த தேர்தலில் தில்லுமுள்ளு செய்ய திட்டமிட்டிருக்கிறது என்பதையும் உணர முடிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். எந்த சூழலிலும் இந்த சாதிய மதவாத சக்திகளை தமிழ்நாட்டில் வளருவதற்கு, வேரூன்றுவதற்கு இடம் கொடுத்துவிடக் கூடாது என்ற வேண்டுகோளையும் நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்வைக்கிறேன்.